அனைவருக்கும் வணக்கம். என் பேர் Ashwin குமார். நம்ம RGR அகாடமிலேருந்து நம்ம நீட்டுக்காக தமிழ் மீடியத்துக்காக நம்ம எக்ஸ்க்ளூசிவாக ஆரம்பிச்சிருக்கோம். முதல்ல வந்து நம்ம நீட்டுக்கான இயற்பியல் பாடங்களை நம்ம வந்து ஒவ்வொரு வீடியோவாக நம்ம போடுவோம். முதல் நம்ம பாடம் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இயக்கவியல். ஒவ்வொரு வீடியோவும் நமக்கு வந்து 10லேருந்து 12 நிமிஷத்துக்குள்ளே தான் இருக்கும். ஆனால் ஒவ்வொரு டாப்பிக்காக மொத்த பிளேலிஸ்ட்டாக உங்களுக்கு வந்துடும். நீங்கள் பிளேலிஸ்ட்டாக வந்து ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி அடுத்து கெமிஸ்ட்ரி அண்ட் பயாலஜி எல்லாமே நம்ம தமிழ் மீடியத்திலே நம்ம வந்து போட போகிறோம். இது வந்து நம்ம முக்கியமாக தமிழ் மீடிய பசங்களுக்காக நம்ம ஃபோக்கஸ் பண்ணி நீட்டுக்காக வந்து நம்ம போட போகிறோம். முதல்ல நம்ம பாடத்தில் இன்றைக்கி ஆரம்பிக்கிறோம். இன்றைக்கி வந்து முதல் பாடம் வந்து நம்ம இயக்கவியல் அப்படிங்கிறதுக்கு நம்ம பார்க்க போகிறோம். இயக்கவியல் அப்படின்னா என்ன உங்களுக்கு நான் என்ன தெரியும்? இயக்கவியல் அப்படின்னா ஒரு பொருள் வந்து இயங்குது, அது எப்படி இயங்குது, என்ன வேகத்தில் இயங்குது, என்ன திசையில் இயங்குது, என்ன முடுக்கத்தில் இயங்குது, இதை பற்றி மட்டும்தான் நம்ம வந்து இங்கே வந்து பார்ப்போம். அடுத்த பாடத்தில் நம்ம இயக்க விதிகளில் வந்து அது எதனால இயங்குது, என்ன காரணத்தினால இயங்குது, இந்த மாதிரி விஷயங்களை பற்றி நம்ம பார்ப்போம். சரி, அதை வாங்க நம்ம பாடத்துக்கு நம்ம போகலாம். இப்போ இயக்கவியலில் மொத்தம் ரெண்டு விஷயங்கள் இருக்கு. என்ன ரெண்டாக பிரிப்பார் என்ன அப்படின்னா, ஒன்று வந்து ஒரு பரிமாண இயக்கம், இன்னொன்று இரு பரிமாண இயக்கம். இதை வந்து இல்லைன்னா நேர்கோட்டு இயக்கம் அப்படின்னு சொல்லுவோம். நேர்கோட்டு இயக்கம் அப்படின்னா என்ன? நேர்கோடுனா ஸ்ட்ரைட் லைனாக இருக்குமா, அதை நம்ம இங்கே பார்ப்பேன். இதில் வந்து ஒரு தலை இயக்கம், அதாவது என்னன்னா ஒரு தளத்தில் இந்த போர்டே வந்து நமக்கு என்னதுதான் ஒரு தளம் தான், அதில் வந்து இயங்கக்கூடிய பொருட்களை வந்து நம்ம இதில் பார்ப்போம். இப்போ ஒரு பரிமாணம் அப்படின்னா இங்கிலீஷில் நம்ம 1D, இதை வந்து 2D அப்படின்னு சொல்லுவோமா. இங்கே வந்து 1Dயாக நம்ம எடுத்து பார்க்குற விஷயங்களை அவங்க வந்து 2Dயை ரெண்டு 1Dயாக எடுத்து நம்ம பிரித்து பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முதல்ல ஓய்வுனா என்ன, இயக்கம்னா என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஓய்வுனா என்ன? ஓய்வுனா ஒரு பொருள் வந்து என்ன செய்யாது, எங்கேயுமே நகராது, ஒரே இடத்துல இருக்கும். அப்போ அதுதான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ரெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இயக்கத்தில் இருக்குது அப்படின்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு, உதாரணத்துக்கு ஏல இருந்து இங்கே பிக்கு போய், இப்போ நான் இங்கே இருக்கிறேன், இப்போ இந்த பக்கம் நகர்ந்து வந்துட்டேன்னா நான் இங்கே அங்கேருந்து இங்கே இந்த பக்கம் நகர்ந்து வந்துட்டேன், எதனால் நகர்ந்து வந்தேன்? ஏதோ ஒரு இயக்கத்தினால் நான் நகர்ந்து வந்துடுறேன். அப்போ ஒரே இடத்துல இருந்தால் ஓய்வு, அதே நகர்த்தர இருந்தால் அது வந்து இயக்கம். ஓகேயா? இப்போ என்ன அப்படின்னா அந்த இயக்கத்தில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு பரிமாண இயக்கத்தை மட்டும் நம்ம முதல்ல பார்ப்போம். ஓகேயா?
இப்போ ஒரு பரிமாண இயக்கத்தில் என்னென்ன விஷயங்கள் அப்படின்னா, ஒரு பரிமாண இயக்கம் அப்படின்னா என்ன அப்படின்னா ஒன் டி Motion அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. அதாவது ஒன் டைமென்ஷன் Motion. நமக்கு பரிமாணம் தான் டைமென்ஷனா, அதை ஒன் டைமென்ஷன் Motion. ஏதாவது ஒரு அச்சில் மட்டும் நமக்கு மொத்தம் 3 அச்சு இருந்தால் எக்ஸு ஒய் ஜெட் 3 அச்சு இருந்தால் இந்த 3 அச்சில் ஏதாவது ஒரு அச்சில் மட்டும் தான் இயக்கம். இப்போ இங்கே ஃபுல்லாக நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா எக்ஸ் அச்சில் இயக்கம் இருப்பா, இங்கே பார்த்தீங்கன்னா எக்ஸ் அச்சில் ஒரு இயக்கம், இன்னொன்று வந்து ஒய் அச்சில். ஆனால் மொத்தமாக நேர்கோடாக பார்த்தோம் அப்படின்னா ஒரே பரிமாணத்தில் தான் இருக்கும். அதுதான் இதை இன்னொரு பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா நேர்கோட்டு இயக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதாவது இதை பார்த்தோம்னா இப்போ ஒரு வண்டி, இது ஒரு வண்டியை, இது வந்து வெறும் எக்ஸ் அச்சில் மட்டும்தான் இயக்கம் இருக்கும், இது பார்த்தோம்னா வெறும் ஒய் அச்சில் மட்டும்தான் இயக்கம். இது மாதிரி தான் நம்ம இந்த யூனிட் இந்த ஒரு பரிமாண இயக்கம் அல்லது நேர்கோட்டு இயக்கத்தில் ஃபுல்லாக நம்ம பார்த்துட்டே வரும். ஓகேயா? இப்போ முதல்ல தூரம். தூரம் அப்படின்னா என்ன? ஏதோ ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கான இடைப்பட்ட நீளம். இப்போ உதாரணத்துக்கு நான் இப்போ ஏலேருந்து பி வரைக்கும் இந்த பாதையில் போகிறேன், இது ஒரு 10 மீட்டர் அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ இது கடந்து வந்த தூரம் என்ன? மொத்த தூரம் 10 மீட்டரா? இப்போ அதே ஒரு வேலை நான் இந்த பாதையில் போனேன், அப்போ தூரம் வந்து அதே 10 மீட்டர் ஆகுமா இல்லை பழையோட நீளத்தை நம்ம ஆகும். தூரத்தை பொறுத்தவரை என்னன்னா நம்ம எந்த பாதையில போகிறோமோ அதோட மொத்த நீளத்தை நம்ம போகணும். உதாரணத்துக்கு இப்போ நம்ம இங்கே சென்னையில் வந்து நம்ம தாம்பரத்துக்கு நம்ம போகிறோம், இங்கே அண்ணா நகர் அப்படி இருந்து அண்ணா நகர்லேருந்து கிண்டி போய் போகலாம், இல்லை வெளியே அவுட்டர் ரிங் ரோட்டில் போய் போகலாம். இப்போ உதாரணத்துக்கு நான் கிண்டி வெளியே போகிறோம் அப்படின்னா ஒரு 30 கிலோமீட்டர் வருதுன்னா அவுட்டர் ரிங் ரோடு போயில ஒரு 40 கிலோமீட்டர் வரும். அப்போது கிண்டி வெளியே போகிறப்ப நம்மளோட தூரம் என்ன? 30 கிலோமீட்டர். அதுதான் எங்கள் 10 மீட்டர் வருது. அதே நம்ம அவுட்டர் ரிங் ரோடு போல அதிக தூரம் வருது, அப்போ உள்ள தூரம் வந்து என்னது? 40 கிலோமீட்டர். அப்போ உள்ள தூரம் வந்து 40 கிலோமீட்டர். அதே மொத்த கிண்டி வெளியே போயிடுறது வந்து 30 கிலோமீட்டர். அப்போ தூரம் வந்து என்ன, நம்ம கடந்து போன பாதையை பொறுத்து என்ன பண்ணலாம், சேஞ்ச் ஆகும். அதுதான் என்ன சொல்லியிருப்பாங்க, தூரத்தை வந்து கடந்து வந்த பாதையின் மொத்த நீளம். எந்த பாதையில போகிறோமோ அந்த பாதையோட நீளம் தான் நமக்கு வந்து தூரம் அப்படிங்கிறது. அது இன்னொரு குவான்டிட்டி என்ன அப்படின்னா இடப்பெயர்ச்சி. இடப்பெயர்ச்சினா என்ன? ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு இடம்பெயர்றதா இடப்பெயர்ச்சி. அதுதான் வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நம்ம இடம்பெயர்றது அப்படிங்கிறது அவசியம். இப்போ என்ன அப்படின்னா இடப்பெயர்ச்சி இது போன என்ன வித்தியாசம் அப்படின்னா, இடப்பெயர்ச்சி அப்படிங்கிறது ஆரம்ப புள்ளிக்கும் இறுதி புள்ளிக்குமான இடையான குறைந்தபட்ச தூரம். இப்போ குறைந்தபட்ச தூரம் அப்படின்னா ஆனால் ஏலேருந்து பிக்கு முதல்ல இந்த பாதையில போயிருக்கேன், அப்போ எவ்வளோ தூரம் இருக்கும்? 10 மீட்டர். அப்போ இடப்பெயர்ச்சி என்ன? இப்போ ஒரு ரெண்டு புள்ளிக்கு இடையில குறைந்தபட்ச தூரம் எப்பயுமே அது ரெண்டுக்கு இடையில உள்ள நேர்கோடா மட்டும் தான் இருக்கும். ஏன் அப்படின்னா லேசாக விலகுனாலும் அதோட நீளம் என்ன ஆயிடுது நமக்கு அதிகமாயிடும். அப்போ அதனால இந்த பாதையில் போகையில இடப்பெயர்ச்சி 10 மீட்டர்ஸ் தான். ஓகேயா?
ஆனால் இந்த பாதை போகிற தூர மதிப்பு வந்து அதிகமாக இருக்குது. ஆனால் இடப்பெயர்ச்சி என்ன? இடப்பெயர்ச்சி அளவுக்கு விளக்கமே என்ன? இங்கேயுமே பார்த்தோம்னா ஆரம்ப புள்ளி இதுதான், கடைசி புள்ளி வந்து இதுதான். இப்போ இது ரெண்டுக்கு இடையில உள்ள குறைந்தபட்ச தூரம், குறைந்தபட்ச தூரம் இந்த ஏக்கும் பிக்கு இடையில எவ்வளோ இருக்கும்? அதே 10 மீட்டர் தான். அப்போ இந்த பாதையை போனாலும் சரி, இந்த பாதையை போனாலும் சரி, நமக்கு என்ன ஒரு முதல் புள்ளியிலேருந்து இறுதி புள்ளிக்கு இடையில உள்ள குறைந்தபட்ச தூரம் தான் நம்ம பணி இடப்பெயர்ச்சி. அதே இப்போ இங்கே நம்ம பார்க்கணுமா, முதல்ல என்ன பண்ணியிருக்காரு ஒருத்தர் ஏலேருந்து பிக்கு போயிருக்காரு, அதுக்கப்புறம் பிலேருந்து சிக்கு போயிருக்காரு. இப்போ உதாரணத்துக்கு நான் இங்கே வந்து இந்த ஒரு 3 மீட்டர்னு வச்சுக்கிறேன், இதை ஒரு 4 மீட்டர்னு வச்சுக்கிறேன். இப்போ மொத்த தூரம் ஏதாவது இங்கே மொத்த தூரம் என்ன பண்ணியிருக்காங்க? முதல்ல 3 மீட்டர் போயிருக்கிறாரு, அதுக்கப்புறம் எவ்வளோ போயிருக்கிறார்? 4 மீட்டர். அப்புறம் 3 அதாவது ஏபி ப்ளஸ் பிசி வருமா? ஏபி வந்து என்ன? 3, பிசி வருது 4. அப்போ மொத்த தூரம் 7 மீட்டரா? அது இடப்பெயர்ச்சிக்கு என்ன நம்ம விளக்கம் என்ன? ஆரம்ப புள்ளியில இருந்தான இறுதி புள்ளிக்குள்ள குறைந்தபட்ச தூரம். இங்கே ஆரம்பம் எங்கே இருந்து ஆரம்பிக்கிறாரு? ஏல இருந்து ஆரம்பிச்சிருக்காங்களா? எங்க முடிச்சிருக்காங்க? சில முடிச்சிருக்காங்க. அப்ப நமக்கு என்ன தேவை? இந்த ஏக்கும் சிக்குமான குறைந்தபட்ச தூரம், இந்த தூரம் தானே நமக்கு தேவைப்படும். இந்த தூரத்தை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? இப்போ இது பார்த்தோம் அப்படின்னா ஒரு செங்கோணம் இப்போ நம்ம வருதா? அப்போ நம்ம என்ன செய்யலாம்? இது 90 டிகிரியா. அப்போ இதுல இருந்து நம்ம பித்தாகரஸ் தேற்றத்தை யூஸ் பண்ணி கண்டுபிடிக்கலாமா? இது ரெண்டு பக்கங்களா இருக்கு, இது வந்து நமக்கு கர்ணமா இருக்குமா? இப்போ பித்தாகரஸ் தேற்றம் என்ன சொல்லும்? AC square equal to AB square plus BC ஸ்கொயரா. இப்போ நமக்கு என்ன தேவைங்க? நமக்கு ஏசி தான் தேவை. அப்போ முதல்ல என்ன செய்யணும்? நம்ம ஏபிக்கு பதிலாக 3 ஸ்கொயர் பண்ணோம்னா 9, அதே 4 ஸ்கொயர் பண்ணோம்னா 16 ஈக்குவல் டு 25 வரணும். அது ஏசி ஸ்கொயர். ஆனால் நமக்கு என்ன தேவை? ஏசி தான் தேவை. இந்த ஸ்கொயர் இந்த பக்கம் ஆக்கணும் அப்படின்னா 25 ஈக்குவல் டு 5 மீட்டர் அப்படின்னும். இப்போ இடப்பெயர்ச்சியோட மதிப்பு என்ன வருது? இடப்பெயர்ச்சியோட மதிப்பு பார்த்தோம்னா 5 மீட்டர் தான் வருது. ஆனால் தூரத்தோட மதிப்பு என்னவா இருக்கு? மொத்த அந்த கடந்து வந்த பாதையோட நீளமாக இருக்கும். எப்பயுமே இடப்பெயர்ச்சியோட தூரம் என்னவாக தான் இருக்குது? நமக்கு அதிகமாக தான் இருக்கும். அப்படின்னா என்ன விஷயம் அப்படின்னா, தூரம் என்பது ஒரு ஸ்கேலார் அளவு. அது இடப்பெயர்ச்சி வந்து ஒரு வெக்டார். ஸ்கேலார்னா என்ன, வெக்டார்னா என்ன? நீங்கள் மேக்ஸ்ல எல்லாம் படிச்சிருப்போம், அது மாதிரி ஃபிசிக்ஸ்லேயே நிறைய படிச்சிருப்பீங்க. ஸ்கேலார் அப்படின்னா அதுக்கு வந்து வெறும் எண் மதிப்பு மட்டும்தான் இருக்கும். அதுவே வெக்டார் வந்து என்ன இருக்கும்? எண் மதிப்பும் இருக்கும், திசையே இருக்கும். இப்போ இது வரைக்கும் நம்ம கண்டுபிடிச்சதுல எல்லாமே என்ன கண்டுபிடிச்சோம்? இப்போ 10 மீட்டர் கண்டுபிடிச்சோம், தூரம் 10 மீட்டர், இங்கே தூரம் 7 மீட்டர், அதே இடப்பெயர்ச்சி 5 மீட்டர் கண்டுபிடிச்சோம். இது எல்லாமே ஸ்கேலாக வெக்டார். இங்கே எங்கேயுமே நமக்கு எதுவும் இல்லை, திசைங்கிற ஒரு விஷயத்தை பற்றியே நம்ம பேசலாம். ஆனால் இப்போ என்ன மட்டும்தான் இருக்கு, நமக்கு எண் மதிப்பு மட்டும்தான் இருக்கு. நம்ம வெறும் ஸ்கேலாக மட்டும்தான் கண்டுபிடிச்சிருக்கோமே ஒழிய அதோட திசை நம்ம என்ன பண்ணாத கண்டுபிடிக்கிறோம். அப்போ இடப்பெயர்ச்சினா நமக்கு என்ன வேணும்? திசை வேணுமா? இப்போ நான் எங்கேருந்து ஏலேருந்து பிக்கு போயிருக்கேன்னா, இப்போ ஏலேருந்து வலது புறமாக போயிருக்கோமா இல்லை இடது புறமாக போயிருக்கோமா? ஏலேருந்து பார்த்தோம்னா வலது புறமாக போயிருக்கோமா? இப்போ இடப்பெயர்ச்சி இப்போ வந்து 10 மீட்டர் ஏழு வந்து வலது புறத்தில் இங்கே இருந்து பிக்கு வலது புறத்தில் நம்ம என்ன பண்ணுறோம்? பிக்கு வந்து 10 மீட்டர் போகிறோம். அதே தூரத்துக்கு நம்ம போடணுமா? இது மாதிரி திசை போட தேவையில்லை. ஏன் அப்படின்னா இந்த ஸ்கேலாக வந்து பார்த்தோமா அதுக்கு என்ன மட்டும்தான் இருக்கும், எண் மதிப்பு மட்டும்தான் இருக்கும். ஓகேயா? அதே இங்கே பார்க்கலாம் அப்படின்னா இதில் நம்ம திசையை சொல்கிறதுக்கு வந்து நம்ம கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு அப்படிங்கிறத பார்ப்போம்னா இதில் பார்த்தோம்னா ஏலேருந்து பிக்கு இதை நான் சென்டர்னா எடுத்துட்டேன் அப்படின்னா எந்த பக்கம் போயிருக்காரு? கீழே ஸ்மோக்கி ஏலேருந்து பிக்கு போயிருக்கிறா ஏ பியா. அதுக்கப்புறம் எங்கே போயிருக்கிறாரு? பிலேருந்து சிக்கு வடக்கு நோக்கி போயிருக்கிறாரு. அப்புறம் நம்ம இப்போ இடப்பெயர்ச்சி எங்கே வந்து இந்த கர்ணம் தானே. இப்போ இதை ரெண்டையும் நம்ம சேர்த்தோம் அப்படின்னா இது எந்த திசையில் இருக்குது? வடக்குக்கும் கீழே சுத்த இடம் இல்லையா? அப்போ இங்கே திசையில நம்ம என்ன சொல்லுவோம்? இடப்பெயர்ச்சியோட திசை வந்து வடகிழக்குல இருக்கு. அதாவது 5 மீட்டர் வடகிழக்கு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? சாப்பிட்டா 7 மீ அப்படின்னு போடுவாங்க, நார்த் ஈஸ்ட் அப்படின்னு. இப்படியே போடலாம், இல்லை வடகிழக்கில் அப்படின்னு எழுதலாம். சரிங்களா? இதை நம்ம என்னென்ன பார்த்து பார்ப்போம். தூரம்னா என்ன, இடம்பெயர்ச்சினா என்ன, அது ரெண்டுக்கும் உள்ள இடம் வித்தியாசம் என்ன, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பார்த்துருப்போம். இதே மாதிரி நம்ம இந்த சாப்டர் கீழே ஒவ்வொரு டாபிக்லாம் வரிசையாக நம்ம பார்த்துக்கிட்டே வருவோம். இது வந்து உங்களுக்கு என்ன கிரியேட் ஆகிடும் அப்படின்னா ஒரு பிளேலிஸ்ட்டாக மொத்தமாக நீ கிரியேட் ஆகிடும். நீங்கள் மொத்தமாக எப்போனாலும் நீங்கள் போட்டு போட்டு பார்த்துக்கலாம். ஓகேயா? நன்றி.